வட மாநிலங்களில் வெப்ப அலையால் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் ஆன்மீக யாத்திரைக்காக ஒரு லட்சம் மரங்களை வெட்ட ஒன்றிய அரசு அனுமதி அளித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கங்கை நதியின் பிறப்பிடமாக கருதப்படும் உத்தராகண்ட் மாநிலத்தின் ஹரித்துவாரில் இருந்து புனித நீரை எடுத்து அதனை சுமந்தபடியே தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று அங்கு உள்ள சிவாலயங்களில் கங்கை நீரை வழங்குவதற்காக உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநில பக்தர்கள் கன்வார் யாத்திரை மேற்கொள்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை முதல் வாரத்தில் தொடங்கும் கன்வார் யாத்திரையில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கங்கை நதியை சுமந்து செல்கின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் ஆளும் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தது முதலே கன்வார் யாத்திரைக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. இந்நிலையில் மீரட், முசாபர் நகர் மற்றும் காசியாபாத் மாவட்டங்கள் வழியாக நூற்று பதினொன்று கிலோ மீட்டர் தொலைவுக்கு கன்வார் வழித்தடம் அமைக்க உத்தரப்பிரதேச மாநில பாஜக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக கன்வார் யாத்திரை செல்லும் வழித்தடத்தில் இருநூற்று இருபத்தி இரண்டு ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் மரங்களை வெட்ட உத்தரப்பிரதேச மாநில அரசு முடிவு செய்துள்ளது. மீரட் பகுதியில் அறுபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து மரங்களும், முசாபர் நகர் பகுதியில் பதினாறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று மரங்களும், காசியாபாத் பகுதியில் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு மரங்களும் வெட்டப்படுவதற்காக பட்டியலிடப்பட்டுள்ளன. குறிப்பாக முழுமையாக வளர்ந்து நிற்கும் முப்பத்தி மூன்றாயிரம் மரங்கள் அடியோடு வெட்டி சாய்க்கப்பட உள்ளன. இருநூற்று இருபத்தி மூன்று ஹெக்டேர் பரப்பளவுக்கான ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மரங்களை வெட்டும் உத்தரப்பிரதேச மாநில பாஜக அரசின் முடிவுக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக வெப்ப அலை காரணமாக இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்களை வெட்ட ஒன்றிய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதிகமான மரங்களை நட்டு பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் கோரிக்கைகள் உலகம் முழுவதும் சரி, இந்தியாவின் பல மாநிலங்களில் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில் உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரங்களை வெட்டுவது என்பது அடுத்த கட்டத்திற்காக மக்களை மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாக்கி பல நூற்றுக்கணக்கான உயிரிழப்புக்கு காரணமாக அமைந்துவிடும் என்பது நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியும். மதச்சார்புடைய ஒரு விஷயத்திற்காக வெட்டுவது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும் முடியாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த திட்டத்தை அந்த மாநில அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இதற்கான அனுமதியை ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடாது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த விஷயத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டு இந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம்.
இந்த விவகாரத்தை தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டுவது சுற்றுச்சூழல் விதிகளுக்கு முரணாக இருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளது. கன்வார் வழித்தட திட்டம் தொடர்பான விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு மீரட், முசாபர் நகர் மற்றும் காசியாபாத் மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டுள்ள பசுமை தீர்ப்பாயம் ஜூலை எட்டாம் தேதி அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.